எங்களுக்கு கல்யாணம் ஆகி 30 வருஷம் ஆச்சு. ஆனால் 25 வருஷமாக நானும் என் ஹஸ்பண்டும் பேசுகிறதே இல்லை.
அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த kethu sani combination இருக்கும், இல்லாட்டி வந்து 2-3 கிரகங்கள் ஒன்றா சேர்ந்துருக்கும். இந்த கேதுவும் சனியும் சேரும்போது விரக்தி யோகம் அப்படின்னு சொல்கிறான். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை இந்த மூன்றையும் துறந்தவன் தான் sanniyasi. இப்போ sanniyasiன்னா என்ன ஆகி போச்சுன்னா, யாருக்கு என்ன siddhar அனுப்புறதுங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. sanniyasi வாழ்க்கையை சொல்லிட்டு sanniyasiக்கான அடையாளங்கள்லாம் வச்சுக்கிட்டு 3 வேளையும் நெய் தோசை தான் வேணும், பருப்பு சாப்பாடு தான் வேணும், பஞ்சனையில் தான் தூங்குங்கிற சாமியார்களும் இருக்காங்க இல்லையா? ராகுவும் செவ்வாயும் சம்பந்தப்பட்டால் ஒரு சந்நியாசத்துக்கான தன்மை உருவாகும். இல்லை புதன் இதில் சம்பந்தப்பட்டதுன்னா போலி சாமியார் ஆயிடுவாங்க.
1to1 ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். kethu sani தொடர்பு பற்றி சோசியல் மீடியாக்களில் பல்வேறு கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்கு. இதில் எது உண்மைங்கிறத பற்றி மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ kethu sani இந்த தொடர்பு இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா sanniyasi யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு kethu sani தொடர்பில் இருக்கிற அந்த ஜாதக அமைப்பிலே பார்த்தீங்கன்னா இருந்தால் கூட நிறைய பேர் கல்யாணம் பண்ணி குடும்ப வாழ்க்கையிலே இருந்துகிட்டு இருக்காங்க. இது உண்மையா சார்?
இப்போ sanniyasi யோகம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னோம்னா, நம்ம புலிப்பாணிலேருந்து பழைய ஜோதிட நூல்கள்லேருந்து பல நூல்களை எடுத்து பார்த்தோம்னா, கேளப்பா ஈரைந்தில் முக்கோள் நிற்க கெதியுள்ள sanniyasi யோகம் யோகம்னு சொல்கிறான். கேளப்பா ஈரைந்தில்னா ஈரைந்து 10 இல்லையா? 10ஆம் இடத்துல 3 கிரகம் வந்தால் sanniyasi யோகம் அப்படிங்கிறான். அடுத்தது பாருங்க, இந்த கேதுவும் சனியும் சேரும்போது விரக்தி யோகம் அப்படின்னு சொல்கிறான். எந்த இடத்துல 2 கிரகம் 3 கிரகம் சேர்ந்துருந்தா கூட ஒன்றோட ஒன்று குணம் கெட்டு போயிடும். அப்போ 2 கிரகத்துக்கு மேலே ஒரு கிரக சேர்க்கை இருந்தாலே அது வந்து சிக்கல் தான் அப்படிங்கிறது. அதை தான் sanniyasi யோகங்கிறது. sanniyasi யோகங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கணும். sanniyasi யோகம்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, காவி கட்டிக்கிட்டு ஏதோ கண்ட இடத்துல கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு இல்லை எங்கே தூங்க முடியுமோ அப்படி தூங்குறாங்கல்ல. அதாவது சன்னியாசிகளுக்குன்னு நோக்கம் கிடையாது. அவங்களுக்கு இந்த உலகத்தோட மாற்றம், மக்களோட நிம்மதி தான். அவங்க வந்து உணவுக்கு உடைக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க sanniyasi கிடையாது. சன்னியாசியில் இப்போ பல வெரைட்டி இருக்குது. இப்போ நம்ம எத்தனை ஆனந்தாக்களை பார்த்துருக்கோம், நித்யானந்தா, பிரேமானந்தா, நிறைய ஆனந்தாக்களை பார்க்குறோம்ல. அவங்களுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க? அவங்களும் sanniyasi தானே. காஞ்சி மகா பெரியவர் இருந்தார, அவரும் sanniyasi தானே. sanniyasiன்னா காஞ்சி மகா பெரியவர் தான் sanniyasi. அது வந்து உலகத்துக்காக தன்னோட வாழ்க்கை முழுக்களுமே துறவுன்னு பேர் அதுக்கு பேர். அந்த துறவு பூண்டவர்கள் வந்து அந்த sanniyasi வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வருவாங்க. அது வேற. விவேகானந்தர் இருக்காரு, ராமகிருஷ்ண பரமஹம்சர்லாம் இருக்காங்கல்ல, இதெல்லாம் சன்னியாச வாழ்க்கை. இது ஒரு டைப்பு. என்ன சொல்கிறாங்கன்னா, சன்னியாசம் அப்படின்னு சொன்னாலே மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூன்றையும் துறந்தவன் தான் sanniyasi. இப்போ sanniyasiன்னா என்ன ஆகி போச்சுன்னா, இது மூன்றையும் முழுமையாக அனுபவிக்கிறதுக்கு sanniyasiங்கிற ஒரு பேர் தேவைப்படுது. நிறைய ஆசிரமங்களில் கைப்பற்றுறாங்கல்ல, நிறைய சொத்துக்களை பிடுங்குறாங்கல்ல. கரெக்டாக சொல்லுவாங்க, ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவைங்கிறது அடுத்த வேளை எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறத நமக்கு அடுத்த கவலை, முதல் கவலை. இந்த கவலை கூட ஒரு மனுஷனுக்கு எப்போ இல்லையோ அப்போ அவன் உண்மையான sanniyasi. எனக்கு நெய் தோசை தான் பிடிக்கும் அப்படின்னு ஒரு சொல்கிறாருன்னா அவர் எப்படி sanniyasiயாக இருக்க முடியும்? இருக்க முடியாது இல்லையா? அப்போ இந்த இடத்துல தான் சொல்லணும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சன்னியாசம் அப்படிங்கிறதுனா இல்லற sanniyasiன்னு பேர். இல்லற sanniyasiன்னா நம்ம நினைக்கிறோம் sanniyasiயாக போனவங்க எல்லாமே வந்து குடும்பம் நடத்தாமல் தான் இருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி அடுத்தது கேட்கலாமா கேட்கக்கூடாதா? sanniyasiன்னு போனவன் எத்தனை பேர் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி வைக்கிது, எத்தனை சன்னியாசிகள் போர்வையில் இருக்கிறவங்களை அரெஸ்ட் பண்ணி வைக்குது, எத்தனை சன்னியாசிகள் பணத்துக்காக sanniyasi வேஷம் போட்டிருக்காங்க, இப்படிலாம் இருக்குல்ல. இந்த sanniyasi என்னன்னா இல்லறத்தில் இருப்பாங்க, திருமணம் ஆகும், ஒரே குடும்பத்தில் பொண்டாட்டி புள்ள எல்லாருமே இருப்பாங்க. இருந்தாலும் புருஷனும் பொண்டாட்டியும் பேசிக்காமலே இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? கணவன் மனைவிக்குள்ளே 10 வருஷம் 15 வருஷம் எந்த உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தொடர்பு இல்லாத எத்தனை குடும்பங்கள் இருக்குது. இதுக்கு பேரும் சன்னியாச வாழ்க்கை தான். அதை தான் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் கூட நீங்கள் கேட்கும்போது தான் ஞாபகம் வந்தது, இந்த kethu sani தொடர்பை எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா இதை வந்து பல விதமான ஒரு யூகங்களுக்கு உட்படுத்தி பார்க்க போனோன்னா, இந்த kethu sani தொடர்பை பற்றி யாருக்குமே சரியான தெளிவான விஷயங்கள் சொல்ல தெரியாததுனால ஆளுக்காள் ஒன்று ஒன்று சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன்னா, நம்ம யூடியூப்பில் வசந்தன் ஐயா இருக்கிறப்ப சொல்லக்கூடிய சில உதாரணங்களை ஒப்பிட்டு இது என்னங்கிறத நான் விளக்கமாக சொல்லியிருந்தேன். இந்த kethu sani தொடர்புன்னா என்ன அப்படிங்கிறத சொல்லும்போது ஒரு siddhar அப்படின்னு சொல்லுவோம். இந்த சித்தரும் உருமாறிய சித்தர்னு சொல்லிட்டோம். இந்த பேரை சொல்லுங்கன்னு நம்மக்கிட்ட போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த உருமாறிய சித்தர்களில் பல விதங்கள் இருக்குது. அந்த பல விதங்களில் யாருக்கு என்ன siddhar அனுப்புறதுங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. இந்த இடத்துல sanniyasiங்கிறது குடும்பத்தில் இருப்பாங்க, சம்பாதிப்பாங்க, இவங்களுக்குன்னு எதையுமே பண்ணிக்க முடியாது. அப்படியே வாங்கி கடனை கொடுத்துட்டு, பிள்ளைங்களுக்கு தேவையானதை கொடுத்துட்டு, தம்பிக்கு செலவு கொடுத்துட்டு, தங்கச்சியை கட்டி கொடுத்துட்டு, எதுவுமே சம்பாதிப்பாங்க அவங்க. அவ்வளோதான் துறவு வாழ்க்கை தான். இல்லறத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே சந்தோஷமாக இருப்பாங்கங்கிறது ஒரு கணக்கு எடுத்துக்க முடியுமா? கிடையாது இல்லையா? அப்போ அவனுக்கு இல்லற sanniyasiன்னு பேர். பொண்டாட்டி இருக்கும், புள்ள இருக்கும், குடும்பம் இருக்கும். இவங்க பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா யாருமே சாப்பாடு போட்டாங்க. எத்தனை பேர் வயசான காலத்தில் தனியாக சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிற வயசானவங்கெல்லாம் இன்றைக்கி எத்தனை பேர் இருக்காங்க? ஜென்ஸ்லேயே நான் சொல்கிறேன், லேடிஸில் சொல்லலை. பொண்டாட்டி இருக்கும், புள்ள இருக்கும், குடும்பம் இருக்கும், சொத்து சுகம் இருக்கும். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க சாப்பாடு அவங்க சமைச்சு சாப்பிட்ற சூழ்நிலை இருப்பாங்க. அவங்க துணிமணிகளை அவங்களே துவைச்சிப்பாங்க. ஒரு உணவுக்கும் உடைக்கும் கூட இன்னொருத்தவங்களை சார்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை சிலர் இருக்குல்ல. இதுக்கு பேர் இல்லற sanniyasi. sanniyasi வாழ்க்கையை சொல்லிட்டு sanniyasiக்கான அடையாளங்கள்லாம் வச்சுக்கிட்டு 3 வேளையும் நெய் தோசை தான் வேணும், பருப்பு சாப்பாடு தான் வேணும், பஞ்சனையில் தான் தூங்குங்கிற சாமியார்களும் இருக்காங்க இல்லையா? இன்னும் எவ்வளோ விஷயங்கள்லாம் பார்க்குறோம், கைலாயெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம் தொடர்ந்து.
அதுவும் சன்னியாசம் தானே. அப்போ வந்து ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். இப்போது சொன்னேன் இல்லையா ஏற்கனவே, இந்த மாதிரி 3 கிரகம் சேர்ந்திருந்தாலே அது ஒரு sanniyasiyogam தானே. ஒருத்தர் பேர் வந்து நார்மலாக அவங்க அம்மாவும் அப்பாவும் ஒரு பேரை வச்சுருக்காங்க, அதுக்கு முன்னாடி இவர் ஒரு சன்னியாசியோட பேரை சேர்த்துக்கிறார். இப்போது சாய்பாபா இருக்கார் இல்லையா, ஷீரடி சாய்பாபா அவர்கள், அவர் sanniyasi. அவர் வந்து இந்த உலகத்துக்காக இந்த மக்களுக்காக ஒரு மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரு sanniyasi. அதனால இந்த சாய்ங்கிற பேரை நிறைய பேர் வச்சுப்பாங்க தன்னோட பேருக்கு முன்னாடி. சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அம்மா அப்பா வச்ச பேருக்கு முன்னாடி இவருக்கு ஏதோ அதிர்ஷ்டம் வரும்னு சாயின்னு சேர்த்து வச்சிருக்காரு. சரின்னு அவர் ஜாதகத்தை வாங்கி செக் பண்ணால் அவர் ஜாதகத்தில் ஒரே கட்டத்தில் 4 கிரகம் உட்காந்துருக்கு. அவங்க அம்மாவோ அப்பாவோ ஒரு சன்னியாசியோட பேரோ சாதுக்கள் பேரோ வைக்கல, இவர் அறியாமலே இவர் வச்சுக்கிறார்ல. ஸோ அப்போ அது ஒரு sanniyasiyogam தானே. அப்போ அதை யோசிக்கணும். அப்போ சன்னியாசிகளோட பேரும் அங்கே வந்துடுது இல்லையா? ஒன்று. இப்போ எடுத்துக்கோங்க, ராகுவும் செவ்வாயும் சம்பந்தப்பட்டால் அல்லது செவ்வாயும் கேதுவும் சம்பந்தப்பட்டால் இந்த இடமும் வந்து ஒரு சந்நியாசத்துக்கான தன்மை உருவாகும். குறைந்தபட்சம் சன்னியாசியோட பேர் இருக்கும் அல்லது சன்னியாசியோட தன்மையும் அவங்களுக்கு இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா மாற்று மதத்தில் உள்ள சித்தர்கள் இருக்காங்கல்ல, நம்ம பாபான்னு கூப்பிட்றோம்ல, இந்த பாபான்னு கூப்பிடக்கூடிய சித்தர்கள் அனைவருக்குமே இந்த ராகுவோட செவ்வாயோ அல்லது கேதுவோட செவ்வாயோ ஒரு தொடர்பு இருக்கும். அதனால தான் அவர்களை வந்து நம்ம பாபா அப்படின்னு கூப்பிடுறது. இதுவும் ஒரு சந்நியாச அமைப்பு தான். சந்நியாச அமைப்புங்கிறதுனால எல்லாத்தையும் மக்களை விட்டெல்லாம் திறந்துட்டு கரையாக காட்டுக்கு போய் தனியாக உட்காந்து தவமும் பண்ண மாட்டாங்க. எல்லா குடும்ப வாழ்க்கையும் விட்டுட்டு சன்னியாசிகளுக்குன்னு ஒரு நெறிமுறை இருக்குல்ல, உயிர் வாழறதுக்கு மட்டுமே தேவையான சாப்பாடு, உயிர் வாழ்வதற்கு தேவையாக மட்டுமே சுவாசம், மற்றது எல்லாமே துணையெல்லாம் கிடையாது. மானத்தை மறைக்கிறதுக்கு மட்டுமே துணி, சொகுசு வாழ்க்கை, ஏசி வாழ்க்கை, கடல் கடந்து போகிறது, இதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறவங்க தான் நல்ல கரெக்டான sanniyasi. அப்போது இங்கே எங்கே சிக்கலாகுதுன்னா, ராகு செவ்வாய் kethu செவ்வாய் சம்மந்தப்படும் போது அவர்களும் ஒரு வகையில் இந்த சன்னியாசிக்குரிய தன்மையோடு இருக்காங்க. இந்த தன்மை இருக்கிற இடத்துல புதன் இதில் சம்மந்தப்பட்டதுன்னா போலி சாமியார் ஆகிடுவாங்க. அப்போ இந்த சாமியார்கள் சொல்கிறவங்களோட ஜாதகத்தை வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டா இவங்க உண்மையிலே sanniyasi தானா, இல்லை sanniyasi வேடம் போட்டிருக்காங்களா, இவங்க சன்னியாசத்தால் இந்த மக்களுக்கு பயன் உண்டா, இல்லை இந்த சமூகத்துக்கு பாதிப்பு உண்டாங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்துக்கலாம். இதை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியுமே தவிர, கேதுவும் சனியும் சேர்ந்துருக்கு, நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், கல்யாணம் பண்ணி குடும்பம் தான் நடத்துகிறாங்கன்னா அவங்க குடும்பம் நடத்துகிற விதம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அவங்க கணவன் மனைவி குடும்பத்தோட அவங்களுடைய நெருக்கம், இணக்கம், அவங்களுக்குள்ள அந்த உள்ளார்ந்த உறவுன்னு ஒன்று இருக்குல்ல, இது என்னன்னு பார்க்கணும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் வாக்கிய பஞ்சாங்கத்தில் ஒரு விதமான கிரக அமைப்பு இருக்கும், திருக்கணித பஞ்சாங்கத்தில் போட்டிங்கன்னா அது வேறு விதமான கிரக அமைப்பு கொடுக்கும். அப்போ எது அவங்களுக்கு சரியாக வரும்னு பார்த்து இந்த ஜாதகங்களையே சரி பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த ஜாதகங்களை சரி பண்ணும்போது நாங்கள் வந்து எப்படின்னா, நாங்கள் எல்லாமே nellaivasanthan school of thinking இல்லையா. இப்போ நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்படி கரெக்ட் பண்ணுவார்னா பெயர்களை வச்சு கரெக்ட் பண்ணுவார். லக்கணத்தையே மாற்றி போடுவார், இங்கே ஒரு கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தையே தூக்கி மாற்றி போடுவார்.
ஏன்னா பஞ்சாங்கங்களுக்கு அப்பாற்பட்டு, ஏன்னா அதனால தான் அவங்கள வந்து ரிஷி வடிவம், வந்து sanniyasi வடிவம், அவங்கள வந்து நம்ம ஒரு குரு வடிவத்தில் பார்க்குறோம். ஜாதகத்தை மட்டுமே வச்சு பார்க்குறதில்ல. அப்போ அந்த பெயரியல் ஜோதிடத்தையும் அப்ளை பண்ணி பார்க்கணும். இன்னும் சொல்லப்போனால் nkvsystem போன்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த ஆளும் கிரகங்கள் ஏதாவது ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு அந்த பர்த்து சார்ட்டையே சரி பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் போகிற போக்கில் எது வேணாலும் சொல்லிட்டு போகலாம் இல்லையா? ஒரு அனுபவம் உள்ள ஜோதிடர் வந்து அதெல்லாம் பார்த்து தான் இதை சரியான்னு பார்க்க முடியும். அதாவது நம்ம ஏதாவது பேசணும்னா அதுக்கு மாற்று கருத்து சொல்கிறதுன்னா 1000 சொல்லலாம், அது தவறு கிடையாது. மக்களை தெளிவுபடுத்துறதுக்கு அவங்களுக்கு சில விஷயங்களை நம்ம சொல்கிறோம். மக்கள் தெளிவடைஞ்சிட்டாங்கன்னா நம்ம வியாபாரம் பாதிக்கணும்னு நினச்சி ஏதாவது ஒன்று வளர்றவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? அதனால் sanniyasi வேஷத்தில் இருக்கக்கூடிய பிரம்மச்சாரிகளும் இருக்காங்க, பிரம்மச்சாரிகள் ரோலை எடுத்துகிட்டு இருக்கிற sanniyasi வாழ்க்கை வாழ்கிறவங்களும் இருக்காங்க. அது ஒரிஜினல் ஜாதகத்தை எடுத்து அதில் ரெக்டிஃபிகேஷன்லாம் பண்ணோம்னா கரெக்டாக கண்டுபிடிக்கலாம். இல்லாட்டி போகிற போக்கில் எனக்கு 8ல் தான் சனி இருக்குது, என் ஃப்ரெண்டு 50 வயசில் செத்து போயிட்டாருன்னா 8ல் தான் சனி இருக்கா, அது 9ல் இருக்காங்கிறத பர்த் டைமை கரெக்ட் பண்ணி ஒரு தடவை பார்க்கணும்ல. அந்த கரெக்ஷன் ஒன்று இருக்குது. இந்த கரெக்ஷனை பார்க்க தெரிஞ்சவங்க ஓரளவு ஜாதகத்தில் பலன் கரெக்டாக சொல்லுவாங்க.
ஏன்னா நம்மளுமே நிறையா சேனல்ஸ்லேயும் சரி சோசியல் மீடியாலையும் பார்த்துருக்கோம். எங்களுக்கு கல்யாணம் ஆகி 30 வருஷம் ஆச்சு, ஆனால் 25 வருஷமாக நானும் என் ஹஸ்பண்டும் பேசுகிறதே இல்லை, 10 வருஷமாக நாங்கள் பேசிக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி தெளிவாக விளக்கமே நிறைய பேர்
இல்லை, அதுதான் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த kethu sani காம்பினேஷன் இருக்கும். இல்லாட்டி வந்து 2-3 கிரகங்கள் ஒன்றா சேர்ந்துருக்கும். இன்னும் சில ராசிலே எத்தனை கிரகங்களுக்கு மேலே இருந்தால் அவங்க வந்து திருமணம் இணைவாக இருக்காது. நமக்கு தெரிஞ்ச நிறைய பேர் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஊரில் இருப்பாங்க, ஒய்ஃப் ஒரு ஊரில் இருப்பாங்க. பார்த்துக்கிறதே ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை விருந்தாளிகள் பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிற இந்த அமைப்பெல்லாம் இருக்குது.
நான் வெறும் sani அண்ட் kethu சம்மந்தப்பட்ட sanniyasi யோகத்தை பற்றி தான் விளக்கம் கேட்டிருந்தேன். ஆனால் நீங்கள் வந்து உண்மையான sanniyasi யார், போலி sanniyasi யாருங்கிறதையும் ரொம்ப தெளிவாகவே விளக்கம் கொடுத்தீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் பிறந்த நேரத்தை சரி செஞ்சுட்டு தான் ஜாதகமே பார்க்கணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாகவே சொன்னீங்க. எனக்கு மட்டும் இல்லை, பார்க்குற நேயர்களுக்குமே இது பயனுள்ளதாகவே இருக்கும். மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களே உங்கள் வீட்டில் உங்கள் ஜாதகத்தை யாரோட தயவும் இல்லாமல் நீங்களே பார்த்து பலனும் பெற்றுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.